ஆடு மாடும் சேர்ந்து மனுஷ பிள்ளையை பெத்துச்சிங்க பெருமா முதல்ல சயின்டிபிக்கா சாத்தியம் இருக்கா? அது எப்படி ப்ரூவ் பண்றது? அந்த ஆடு தான் பேசி பன்னி போய் சேர்ந்து என்ன பண்றது? அது எப்படி கரெக்டா சேர்ற அன்னைக்கு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டோம். அதுக்கு பதில் சொல்லல. அப்படியே பிறந்தா கூட ஆடு மாடும் சேர்ந்து பெற்றா மனுஷ பிள்ளை பிறக்குமா? மனுஷ வடிவத்தில் இருந்தா இருக்குமா? முதல்ல அப்படி இருந்தா கூட பகுத்தறிவுலாம் இருக்குமா? Quran ல மனப்பாடம் பண்ணுமா? ஹாஃபிலா இருக்குமா? இதெல்லாம் கேட்டா அதுக்கு என்ன செய்யல, அடுத்துக்கு வந்து பதில் சொல்ல முடியவில்லை. இப்படி அடுக்கடுக்கான கேள்விகள்லாம் கேட்டதுக்கு என்ன செய்யல, ஒன்னுக்கும் வாயை திறக்காம இருந்துக்கிட்டு நாங்க கேட்டோம் பதில் சொல்லுங்கிறார். பளிச்சு பளிச்சுன்னு போட்டு கிளிப்பிங்க போட்டு போட்டு காட்டி அம்புட்டு பேருக்கு பதிய வச்சிருக்கிறோம். இந்த அளவுக்கு சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அதுக்கடுத்து என்னன்னா, அந்த மறுபடியும் சொல்ல சகோதரி தாய் வழி சகோதரின்றார்ல, அது எங்க எங்க இருக்கு தாய் வழி சகோதரின்னா இருக்கு விளங்கிக்கிறோங்க, புரியாட்டி விளக்குறேங்கிறார். புரியல விளக்குங்க, எங்களுக்கு புரியல, புரியாட்டி விளக்குங்கிற, புரியவே இல்லையா, புரியுற மாதிரி விளக்கி கேள்வியை கேளுங்க, அதுக்கு பதில் சொல்லுவோம். அதுக்கடுத்து என்ன பண்றாரு, புகாரில் ஒரு ஹதீஸை காட்டுறோம். அந்த ஹதீஸை பாத்தீங்களா, என்ன பாபு தலைப்பு என்னன்னு கேட்கிறார். தலைப்பு வந்து புகாரி இமாம் போடுறது ஹதீஸில் உள்ளதா? அவர் புகாரி இமாம் என்ன பண்ணுவாரு, அவர் தலைப்பு போடுறதுல ரொம்ப தவறு செய்யக்கூடியவர் ஒரு விமர்சனத்துக்கு ஆளானவர். புகாரி ஹதீஸை தொகுத்துட்டாரு, அது இந்த கருத்தை சொல்லுதுன்னு தலைப்பு கொடுத்துருவார் அவரு. அந்த கருத்தை சொல்லாம இருக்கும். அப்படியே தாவூதி என்ன சொல்றாரு, தபியுபுல் புகாரி கைரு மூத்ததிலின், புகாரி பாபு தலைப்பு போடுவது வந்து நேர்மையானதா இருக்காது, உன்னோட ஒன்னும் போட்டுருவார் நான் சொல்லல அப்படின்ற விமர்சனம் வந்து புகாரி இமாமை பத்தி ஏற்கனவே இருக்கிறது. புகாரி என்ன தலைப்பில் அதை கொண்டு வந்தாருன்னு நீங்க பேசக்கூடாது. அந்த Hadhees வாசகம் என்ன சொல்லுது, சட்டத்தை Hadhees வாசகத்துன்னு சொல்லணுமே தவிர புகாரி என்ன பாடத்தில் அதை கொண்டு வந்தாருங்கிற வச்சுக்கிட்டு சொல்றது பெரிய வித்தி விசித்திரமான ஒரு ஆய்வாக இருக்கிறது. அந்த ஹதீஸ்ல என்ன இருக்குது, அங்க அழகா இருக்கு. இப்ப சல்லம அலைஹிமுன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர்கள் மீது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொன்னார்கள். எவர்களது? ஃபதஆ, அவங்கள ஃபதஆஹும், அவங்கள வந்து அழைத்தார்கள். இலல்லாஹி, அல்லாஹ்வின் பக்கம் அழைத்தார்கள்ங்கிற இந்த வார்த்தை வந்து குஃப்ர்ல இருந்து Islam த்தை அழைக்கிறதுக்கு தான் அங்க போய் இருக்கிறாங்க. அவங்களை அழைத்தார்கள், யாரை அழைத்தார்களோ அவங்க தான் சலாம் சொன்னாங்கன்னு இருக்குது. இது சொன்னா கடிதம் எழுதுனாங்களே, கடிதம் எழுதுனா அப்படின்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு போங்க, இது கூட எப்படி சொல்லுவீங்க? இது ஹதீஸா இல்லையா? நாங்க எழுதுன ஹதீஸ்ல ஆதாரம் இருக்கா இல்லையா? இது புகாரி புகாரி தலைப்பு போட்டாருங்கிறதுக்கு இதுக்கு ஒரு பதிலாகுமா? இது அவங்களுடைய பதிலாக இருக்கிறது. அப்ப பஹீமத்து மிருகத்துக்கு கேட்டோம், வாயை மூடிட்டாங்க. மிருகத்துக்கு ஆதாரம் சொல்லுங்க, ஹதீஸை காட்டணும்னாங்க. ஆதாரத்தை சொல்லிவிட்டோம், ஹதீஸை காட்டணுமா இல்லையா? மிருகத்தை போனந்தா தண்டனை இல்லைங்கிறதுக்கு தானே ஆதாரம் கேட்டீங்க. அதான் விபச்சாரத்துக்குரிய தண்டனை ஆதாரத்தை Quran ல இருந்து காட்டிட்டோம்ல, இப்ப Hadhees தர வேண்டியதானே? அது நிபந்தனை தப்பு முதல்ல. அப்ப புகாரி Hadhees தரல, திருமதி Hadhees தரல, முஸ்லீம் தரல, மொத்தா தரவில்லை, இமாம்களை பத்தி தரல, எல்லாமே பொய், பேசுறதெல்லாம் பொய். அல்லாஹ் ரசூல் பேர்ல என்ன செய்யறது, பொய் சொல்லக்கூடியவராக இருக்கிறாருங்கிறது பெரிய வியப்பான ஒரு ஆளாக இருக்கிறார். அடுத்து என்ன, இப்ப இப்னு தைமியா ஒரு ஒன்றும் புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி பொய்க்கு தாங்கிறதுக்கு நான் ஏன் சொல்றேன், நான் அவ்வளவு அழுத்தமா சொல்றேன்னு கேட்டா அவ்வளவு கிளிப்பிங்களை உங்களுக்கு நிரூபிச்சிருக்கோம். முதல் ஒன்று பேசுறது, பிந்தி அதை மாத்தி பேசுறது, தானே தனக்கு தான் முரண்படுறது. போன விவாதத்துல ஒரு ஏழு எட்டு தடவை சொன்னார். என்ன சொன்னாரு இப்னு தைமியா போன தலைப்புல, உருவம் முதல் தலைப்புல, இப்னு தைமியா ஒரு இடத்துலயாவது ஒரு தடவையாவது இறைவனுக்கு உருவம் என்று சொன்னாரா? சொன்னதே கிடையாது. உங்களுடைய இப்னு தைமியா கூட சொன்னது கிடையாது. காட்ட இயலுமா என்று பேசினார்ல.
இப்படி பேசினவர் இன்னொரு இடத்துல பல பல இடங்கள்ல பேசுறாரு. இந்த இப்னு தைமியா என்பவன் தான் இறைவனுக்கு உருவம் உண்டுன்னு சொன்னவன் அப்படிங்கிற பல பல இடத்துல பேசுறாரு. இறைவனுக்கு உருவம் உண்டுன்னு இப்னு தைமியா சொன்னாரா இங்க வந்து கேட்கிறாரு. இப்னு தைமியா தான் இதை சொன்னாருங்கிற வெளியில பேசுறாரு. அதுக்கு பாருங்க, ரெண்டு ஆதாரத்தை பாருங்க.
இப்னு தைமியா காலத்திலே இருந்து அப்படிங்கிற வார்த்தையை சொன்னாங்க. அதுக்கு முன்னாலே அப்படின்னு சொன்னதா சொல்றாங்க. அதுக்கு முன்னாலே இருக்குது, சல்லாசன காலத்திலிருந்து இருக்குன்னு சொன்னா இப்னு தைமியா காலத்துல வார்த்தை எதுக்குன்ற அப்ப அசல் வெளியாயிருச்சு. அல்லாஹ் தாலா இதுதான் உண்மை அப்படிங்கறத வெளிப்படுத்திட்டான். இப்னு தைமியாவுடைய காலத்துக்கு பிறகுதான் இந்த சித்தாந்தம் உருவானது. ஆனா அதுக்கு முன்னாலே இருக்குதுங்க. வேறவங்கள முஜஸ்ஸிமாங்கிற கூட்டமெல்லாம் இருந்திருக்குது முன்னால. முஜஸ்ஸிமா என்றாலே உருவம் கற்கக்கூடிய அர்த்தம். எப்படி Islam த்துல பல பிரிவுகள் இருந்துச்சு இருந்துச்சு. ஆனா இந்த இவங்களுடைய சித்தாந்தம் இப்னு தைமியாவிலிருந்து வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஆனா அந்த இப்னு தைமியாவே இறைவனுக்கு உருவம் உண்டு அப்படி சொன்னாரான்னு தான் கேட்டோம். ஆனா அவங்க வாய்ச்சாங்களா? அதனால இறைவனுக்கு உருவம் உண்டு அப்படின்னு சொன்னதா ஒரு வாசம் இருந்துச்சா? இப்போ நாங்க கேக்குறோம் வாசம் தாங்கண்டு. அது அவங்க வாசிச்சதுல இருந்துச்சா? லில்லாஹி சூரத்துன், இறைவனுக்கு உருவம் உண்டு அப்படிங்கிற வாசம் இவங்க வாய்ச்சல இருந்துச்சா? என்ன வாய்ச்சாங்க? இறைவனுக்கு சில பண்பு இருக்கு, அது எப்படி புரியணுமோ அப்படியே புரிய இருக்கட்டும், அதுக்கு விளக்கம் கொடுக்க வேணாம் அப்படின்னு தான் அவங்க வாய்ச்சாங்க. விளக்கம் கொடுக்க வேணாம், எது வருதோ அப்படியே வைங்க. இந்த வாசகத்துல அல்லாவுக்கு உருவம் உண்டுங்கிற எங்க இருக்கு? அப்ப இப்னு தைமியா அப்படி சொல்லல. அப்ப இப்னு தைமியா காலத்துல இருந்து ஏன் இந்த வார்த்தையை எடுக்கணும்? அவரே சொல்லல. இல்ல சொன்னா நீங்க காமிக்கலாம். இப்போ இப்போ கேக்குறோம், பேர் கித்தாபு பேர் சொல்லிட்டா பத்தாது, வாசிச்சு அர்த்தம் சொன்னா பத்தாது, நாங்க கேட்ட வாசகம் எங்க அதை காமிங்க. நீங்க சொன்ன கருத்து இப்னு தைமியா கிதாபுல இருக்குங்கிற எங்களுக்கும் தெரியுமே. நீங்க இறைவனுக்கு உருவம் உண்டுங்கிற பிரச்சனை இல்லைன்னு நீங்க சொன்னீங்க. அப்ப எந்த விஷயத்துல இது வந்துச்சு? இறைவனுக்கு உருவம் உண்டு அப்படின்னு சொன்னா கற்பனையில் இருக்கக்கூடிய விக்கிரகம் கல்லுக்கு வரும் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பதான் நீங்க சொல்றீங்க இப்னு தைமியா காலத்துல இருந்துச்சு, அப்ப வந்துருச்சான்னு கேட்டீங்க. உருவ பிரச்சனைக்கு தான் நீங்க சொன்னீங்க. இப்னு தைமியா சொன்னார்னு காமிங்க, இது வரைக்கும் காமிக்கல. நீங்க சொன்ன வாசகத்தை நாங்கள் ஏற்கனவே படிச்சுட்டு தான் வந்திருக்கிறோம். இறைவனுக்கு உருவம் உண்டுன்னு சொன்னாரா? லில்லாஹி சூரத்துன், அது வேற வாசமா இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி அவர் சொன்ன கிதாப் காமிங்க. இல்லன்னா இப்னு தைமியா சொல்லான்னு தான் அர்த்தம்.
மதுஹபுடைய சட்டங்களுக்கு வேட்டு வைத்துக் கொண்டிருந்தவர் தான் அந்த இப்னு தைமியா அப்படிங்கிறவர். இறைவனுக்கு உருவம் உண்டு அப்படின்னு சொன்னார். இது அவர் தான் இன்னைக்கு கூட இந்த வஹாபிகள் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இறைவனுக்கு உருவம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது வந்து வஹாபிகள்லாம் தௌஹீத்வாதிகள் பேர் வச்சுக்கிட்டு இறைவனுக்கு உருவம் உண்டுங்கிற பச்சை ஷிர்க்கை மக்களுக்கு மத்தியில் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காரியத்தை செய்தவன் தான் இப்னு தைமியா.
ஏன்னா இல்லாததை சொல்லி மக்களுக்கு மத்தியில பரவலியத்தை நாடுறாங்கல்ல, இதே காரியத்தை இப்னு தைமியா அன்னைக்கு தெரியும்.
யாரும் சொன்னா சொல்றாரு, அப்புறம் மக்கள் இவரை பத்தி பேசுவாங்க. இறைவனுக்கு உருவம் நின்று விட்டான்.
சரி, அப்ப இறைவனுக்கு உருவம் உண்டு உண்டு பச்சை சிறுக்கு செஞ்சவன் இப்னு தைமியான்னு வெளியில பேசிவிட்டு இங்க இப்னு தைமியா சொல்லவே இல்லைங்கிறாரு. அப்பனா என்ன அர்த்தம்? சொல்லாத ஒன்று அவர் மீது வெளியே சொல்லி ஒரு பிரச்சாரம் பண்றாருன்னு நிரூபணம் ஆயிடுச்சா? பேசுறதெல்லாம் பொய். உன்னாச்சு உண்மை வந்துச்சா? இவ்வளவு பொய்ங்கிற குற்றச்சாட்டு ஒரு மனுஷன் நம்ம வெக்கப்படணுமா இல்லையா? புரியாம இருக்கலாம் ஒரு மனுஷன், அது வேற விஷயம். தவற விளங்கிட்டு ஒண்ணு நடக்கணும்னு சொன்னா கூட அது தப்பு இல்லை, எல்லா மனுஷனுக்கும் ஏற்படக்கூடியது. பொய் பிளான் பண்ணி பொய் சொல்றது, ப்ரீ பிளான் பொய்ன்றது இது. இப்படி சொல்லுவாங்களா யாரா Hadhees இன்டர்வியூ செஞ்சு? இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டையில ஒரு முதல்ல பதில் சொல்லணும். அவ்வளவு போட்டு முதல் இப்படி பேசுறீங்க, இப்ப மாத்தி மாத்தி காட்டுறமே, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல ஏண்டுச்சா? இப்படி பொய் சொல்லக்கூடியவர்கள் வந்து எப்படி மார்க்கத்தை சொல்வது தகுதி உள்ளவங்களா ஆவாங்க? அப்ப வந்து ரொம்ப தெளிவாக நம்ம நினைஞ்சிருக்கிறோம், நிரூபி நிரூபிச்சிருக்கிறோம். அடுத்து புதுசா ஒண்ணு சொல்றேங்க கேளுங்களேன். பல் துலக்குறீங்க, எப்படி பல் துலக்குவோம்? சிறந்த பல் துலக்குற முறை என்ன தெரியுமா? சிரிக்கிறதுக்கு சொல்லல.
அன்பானவர்களே, இப்னு தைமியா விஷயத்துல நம்ம முரண்பட்ட கருத்தை சொன்னோம் அப்படின்னு கிளி போட்டு காமிச்சாங்க. ஒவ்வொன்றும் இப்படித்தான் போட்டு காமிச்சிட்டே இருக்காங்க, நம்ம இல்லைன்னு சொல்லி நிரூபிச்சுக்கிட்டே வர்றோம். விதாத்தி விஷயத்துல அப்படித்தான் சொன்னாங்க, நம்ம விளக்கம் சொன்னோன்னே இந்த விளக்கமான்ட்டாங்க. அப்புறம் சிலோன்ல அப்படித்தான், அங்க இருந்தாதான் ஆதாரம், இல்லாத ஆதாரம் இல்லை அப்படின்னாங்க. அங்க சொன்ன வேற கருத்துல உங்ககிட்ட கேட்டு வேற கருத்துல சொன்ன சும்மா இருந்தாங்க. அதே போல இப்படி சொல்றாங்க, நம்ம வாசகம் இருக்குதான் காமிக்கணும்னு சொன்னோம்ல, இப்பவும் கேட்கிறோம், இருந்தா கொடுங்க. அப்ப வாசகம் இருக்குதான்னு கேட்டோம், கேட்ட உண்மைதான். ஆனா அவர் கிதாபுல அப்படி எழுதல, அதனால கேட்டோம். அப்படி எழுதிருக்கிறதானே சொல்லுங்க, நாங்க ஏற்றுக்கொள்றோம். அப்ப அது கிதாபில் இருக்கிறதா என்று கேட்டது உண்மை. அதே நேரத்துல இதுக்கு முன்பு இப்னு பத்தூத்தாங்கிறவர் எழுதி வச்சிருக்கிறாங்க அவருடைய கிதாபுல. எப்படி எழுதி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, அவர் வந்து சிரியா நாட்டுக்கு போயிருக்கிறாரு. அப்ப டமாஸ்கஸ், திமஷ்கன்னு சொல்லுவாங்க, டமாஸ்கஸ்ல ஒரு ஜும்மா நடக்குது. அங்க இப்னு தைமியா பிரசங்கம் பண்றாரு. பிரசங்கம் பண்ணும் பொழுது ஒவ்வொரு படியாக இறங்கி வர்றாரு. அப்படி இறங்கி வரும் பொழுது அல்லாஹ் தஆலா இப்படித்தான் இறங்கி வர்றான் அப்படிங்கிற கருத்துல அவர் சொன்னதை வச்சுக்கிட்டு நம்ம பிரசங்கத்துல சொன்னோம், இறங்கி வர்றதுங்கிறது உருவமாவில இருக்குதுன்னு அவர் எழுதி வச்சத அந்த கருத்தை விமர்சனம் பண்ணோம். அதே போல இந்த கிதாபு அவர் எழுதலைங்கிறது சொன்னோம். அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அப்படி நம்ம அவர் எழுதி வச்ச விமர்சனம் பண்ணதுங்கிறது வேற, அவர் கிதாபுல இப்படி எழுதலைங்கிறது வேற சப்ஜெக்ட். அது உண்மைதான். நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோம்ல, இந்த தான் எழுதியிருக்கிறாங்க அப்படி சொல்ல வேண்டியதானே. அதனால ஒரு கருத்துல ஒண்ணு விமர்சனம் செய்வோம், இன்னொரு கருத்துல கேள்வி வைப்போம், ரெண்டுக்கும் போட்டு முடிச்சு போட தேவையில்லை. ஒவ்வொன்றும் அதாவது சப்ஜெக்ட் கரெக்ட். அடுத்ததாக இவங்க வந்து இந்த அகவாத்துல உமுக்கு ஒரு சங்கம் கேட்டாங்க, என்ன நீங்க என்ன குழு கொடுத்தீங்க எங்களுக்கு புரியலங்கிறாங்க. இவ்வளவு குழு கொடுத்தேன், ஏன்னா ஒரு தப்சீருக்கு ஒரு Quran உக்கு விரிவுரை எழுத புறப்பட்டவங்க இன்னும் புரியல அப்படிங்கிறாங்க. இப்படியெல்லாம் புரியலைங்கிறத மக்களுக்கு தெளிவுபடுத்தி காட்டுங்கிறதே நோக்கம். ஒவ்வொன்றும் அதனால தானே வச்சிருக்கிறோம். ஏன் இப்படி சஸ்பென்ஸா போறோம்? அவங்களுடைய இயலாமையும் அவருடைய அறியாமையும் இந்த Tamil பேசும் முஸ்லிம் மக்களுக்கு வெளிப்படுத்தி காட்ட வேணுங்கிறத எங்களுடைய நோக்கம். அதுக்காக தான் ஒரு சில சப்ஜெக்ட்ல திருமிதி விஷயம் கூட சரிதான், அப்பவே சொல்லியிருக்கலாம் டக்குண்டு. முஸ்லிம் விஷயம் கேட்டாங்க அப்பவே சொல்லியிருப்போம், பதில் இருக்குது. அவங்களுடைய அறியாமை வெளிப்படுத்துவோம். ஆனா பதிலே இல்லாம இந்த அரங்க முடியாது. பதில் சொல்லுவோம், அவங்களுடைய அறியாமை இன்னும் வெளிப்படுத்த காட்ட வேண்டி இருக்குது. பதில் சொல்லிட்டா அப்புறம் அறியாமை வெளிப்படுத்தி காட்ட முடியாது உங்களுக்கு. இப்ப பாருங்களேன், இப்ப பதில் சொல்லணும்னு சொன்னாங்கல்ல, என்ன ஹத்துன்னு சொன்னாங்கல்ல, சும்மா இதாங்க சட்டம் சொல்லிட்டாக்கா அப்படி கேட்டு போறதுக்கு நாங்க வந்தோம், விவாதம் பண்ண வந்திருக்கிறோம். எங்களிடம் அவன் விபச்சாரத்துடைய சட்டம் தான், அவன் கொல்லப்பட வேணும் அப்படின்னாங்க. கொல்லப்பட விபச்சார சட்டம்னாங்க. விபச்சாரத்தை ரெண்டு வகை இருக்குதுங்க. என்ன அப்படின்னு கேட்டா கல்யாணம் முடித்தவர், கல்யாணம் முடிக்காதவர், ரெண்டு சட்டம் இருக்கு. கல்யாணம் முடிச்சவரா இருந்தாக்கா ரஜுமு பண்ணணுங்க. அது கல்யாணம் முடிச்சவர் விபச்சாரம் பண்றாரு, கல்லா இருந்து கொல்லப்படணும். அவர் திரும்ப முடிக்காதவரான்னு வச்சுக்கிறீங்களேன், அப்ப நூறு கசைட் அடிக்கணும். பஜ்ஜுக்குள்ள வாஹிது மின்ஹுமா மேத்த ஜல்தத்தின் அல்ல Quran ல சொல்றான். சரி, இந்த சட்டம் தான் நீங்க ஒரு விலங்கோட புணர்ந்தாங்கிறீங்களே, அப்ப இங்க எங்க என்ன சட்டம் வைப்பீங்க? ஒரு அவனுக்கு வேண்டாம் கொடுத்துறீங்க, இந்த ஆடு மாடுக்கு என்ன செய்வீங்க நீங்க? கல்யாணம் ஆச்சான்னு பாப்பீங்களா? கல்யாணம் ஆகான்னு சொல்றீங்களா? நான் கேக்குறேன். இப்ப என்ன அந்த சட்டம் தான் எதுக்குன்றீங்க? சரி, இப்ப அதே போல இப்ப விபச்சாரம் செய்தவனுக்கு அது ஆணா இருக்கணும், விபச்சாரம் செய்தவள் பெண், ரெண்டு பேரையும் தான் கொல்லப்படணும். இது இந்த திருமண சட்டம். இல்லைன்னு சொன்னாங்க நூறு அடி. இப்ப இங்க நீங்க எப்படி கொண்டு வருவீங்க? அப்ப இந்த மிருகத்தோட நிலைமை என்ன? கல்லால் அடிச்சு கொல்லப்பட போறீங்களா அல்லது வந்து நூறு கசல் போல சொல்லணும்? சும்மா சொல்லிட்டு போய் கேட்டு வந்து நாங்க வரல, நாங்க சொல்லிட்டோமே சட்டம். நீங்க உங்களுடைய நிலைப்பாடு என்ன? எதா இருந்தாலும் Quran Hadhees ஐ வைத்துத்தான் சட்டம் சொல்வோம். அது உண்மைங்கிறத இந்த மன்றத்துக்கு நிரூபிங்க. உங்களோட இயலாமை தெளிவுபடுத்துவோம். அதுக்கு பிறகு சொல்லுவோம். எல்லாத்துக்கும் பதில் ஷார்ட்டா வச்சிருக்கோம். அந்த திருமிதி முஸ்லீம் மொத்தம் ஷார்ட்டான பதில். உங்களை அறியாம நாங்க வெளிப்படுத்தணும். இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. சும்மா சொல்லிட்டோமேன்னு சொன்னா கேட்டு போற நாங்க வரல, நாங்க விவாதம் பண்ண வந்திருக்கிறோம். அதே போல அகவாத்தில் உம்முன்னு சொன்னாங்க, எங்களுக்கு புரியல அப்படின்னுங்க. இந்தாங்க உங்களுடைய தர்ஜமாவை நான் படிக்கிறேன், அதுல ஒரு வசனம் வந்து மாற்றப்பட்டுன்னு சொல்றீங்க. மத்தவங்க எல்லாம் உங்களை தவிர உள்ள மற்றவங்க எல்லாம் இது வந்து தாய்வழி சகோதரிக்கு உள்ளது அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. நீங்க மாற்றப்பட்டதுங்கிறீங்க. அப்ப தாய்வழி சகோதரிக்கு இல்லையா? உங்களோட வாசங்க அடிப்படை கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியதானே? ஏன் பதில் சொல்ல என்ன தயக்கம்? பதில் இல்லையா? ஒரு வாசங்கள் உங்க தர்ஜமா படிக்கக்கூடிய ஒரு ஆள் கேள்வி கேட்பாரா இல்லையா? அவர் சார்பா இப்ப நான் கேள்வி கேட்கிறேன். மாற்றப்பட்டுங்கிறீங்க, உலகத்துல அத்தனை பேரும் அது தாய்வழி சகோதரங்கிறாங்க. நீங்க மாற்றப்பட்டது அப்படிங்கறத நான் ஒப்புக்கொண்டேன்னு ஒரு ஆளு சொல்றாரு. அப்ப தாய்வழி சகோதரிக்கு என்ன சட்டம்னு அவர் கேட்கிறாரு. நீங்க பதில் சொல்ல மாட்டீங்களா? நீங்க தானே எழுதி வச்சிருக்கிறீங்க. நீங்க எழுதி வச்சு நீங்க பதில் சொல்லணுமா இல்லையா? ஒரு வாசங்கிற அடிப்படையில வெளியிலே உள்ள மக்கள் உங்கள்கிட்ட கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க? அது இந்த அரங்கத்துல சொல்லுங்க. உங்க அந்த மொழியாக்கத்தை படிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அது விளக்கம் அமையட்டு. சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேங்கிறீங்க, பதில் தெரியலையா?
அதே போல பாருங்க, பதில்ங்கிற பேருல அது பாபு புகாரியுமா பாடத்தை போட்டாங்களாம். அதை நாங்க சும்மா வாசிச்சோம், பின்னால Hadhees சொன்னோம்ல, அந்த Hadhees ல என்ன இருக்குது? முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாதவர்களும் இருந்தால் சலாம் சொல்லலாம் என்பதற்குத்தான் அது ஆதாரமே தவிர வெறும் காபிர்களுக்கு மட்டும் சொன்னாங்கன்னு அதுல இருக்குதா? நான் கேட்கிறேன், அங்க என்ன இருக்குது? இரு சாரம் உள்ள இடம் தானே. உங்கள்கிட்ட நான் என்ன கேட்டேன்? மற்றவர்களுக்கு மட்டும் சொல்லாமா? நீங்க முன்னால் சொல்லுங்க, இது ஒண்ணு போதும், மத்தெல்லாம் இருக்குதான், இது ஒண்ணு போதும். நீங்க இல்ல, இங்க தான் ரெண்டு விசாரம் இருந்தவங்களோட பிரச்சனை வந்துருச்சுல, காபிர்கள் மட்டும் இருப்பதற்கு தான் நிறைய இருக்குன்னு சொன்னீங்கல்ல, மத்த எடுத்து போட வேண்டியதானே? இதுக்கே விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க, மத்த எடுத்து போடுங்க, அப்ப மத்த இல்லைன்னு அர்த்தமா? அதனால புகாரி தலைப்பை போய் விடுங்க. இந்த Hadhees ல போட்டிருக்க இரு சாராரும் இருக்கிற இடம், அதுக்கு நாங்களும் ஒப்புக்கொள்றோம். நாங்களும் ஒப்புக்கொள்ள தானே செய்யறோம். நாங்களும் ஒரு கூட்டத்துக்கு போவோம், அங்க முஸ்லீம்கள் இருப்பாங்க, முஸ்லிம் அல்லாதவங்க இருப்பாங்க, சலாம் சொல்லி தான் ஆரம்பிக்கிறோம். அந்த அது எங்களுக்கு ஒன்றும் மறுப்பு இல்லையே, நாங்க ஏற்று நடக்க தானே செய்யறோம். உங்களுடைய கொள்கைக்கு அங்க என்ன ஆதாரம் இருக்குது? இது வேற சப்ஜெக்ட், அதுக்கு ஆதாரம் தாங்க நிறைய இருக்கு நீங்க சொல்லிவிட்டீங்க, அது ஆதாரம் தாங்க. ஆறு ஆறுங்க சொல்லணும். அதே போல பாருங்க, இந்த நம்ம பொதுவா நிலைப்பாட்டுல என்ன அப்படி இருக்குங்கிறத பல தடவை சொல்லியிருக்கோம். தப்சீர் நூல் அப்படின்னு இருக்கும். தப்சீர் நூல்னு நேத்து இன்ன வரைக்கும் ஒரு சப்ஜெக்ட் தான் சொன்னாங்க, வேற எதுவுமே சொல்லல. அப்ப உலக மக்கள் எல்லாம் புரியுறாங்க, தப்சீர் நூல் அங்க போட்டிருக்குது. அவங்க நிலைப்பாட்டுல ஒரு சப்ஜெக்ட் தான் நேற்று சொன்னாங்க, அதுக்கு பிறகு சொல்லவே இல்லைங்க பொழுது அவர்களுடைய கருத்து பிரகாரம் தப்சீர்கள்ல எந்த ஒரு தவறும் இல்லை. வெளியில போய் இனிமே தப்சீர் தவறுன்னு சொல்லவே முடியாது. மத்தவங்க கேட்பாங்க, என்ன தப்சீர்ல தவறு இருக்கா? முன்னால உட்கார்ந்துட்டு கேட்டாரு, ஏங்க அங்க சொல்லலன்னு கேட்பாங்க. நம்ம முன்னால உட்கார்ந்து கேட்கிறோம், நீங்க அதை சொல்லணும். அதை விட்டு இப்படி இங்க ஃபிக்கு கிதாபா சொல்லிக்கிட்டு அது வலிந்து கட்டு வர்றாங்களாம், அங்கேயும் Quran வசனத்தான விளக்கம்ங்கிறீங்க. அப்படி பார்த்தா இந்த உலகத்தில் கூட எல்லா நூல்களையும் தப்சீருங்களாம். அப்ப தப்சீருங்க டைட்டில் போடவே தேவையில்லை. எத்தனையோ நூல்கள்ல Quran வசனம் இருக்கத்தான் செய்யும். நீங்க எழுதுங்க எத்தனையோ பத்திரிகைகள்லாம் அது Quran வசனம் இருக்குது, அது தப்சீர்னு சொல்லுவாங்களாமா? அப்ப ஏகத்துவத்தை பத்தி சொல்லலாமா? தப்சீர்னு அதுல இருக்குது Quran வசனம், ஆ ஏகத்துவம் தப்சீர் கிதாப் சொல்லுவீங்களா? என்னங்க இது? நம்ம தப்சீர்னு சொல்லுங்க வலிந்து கட்டி வர்றாங்களாம். உலக மக்கள் புரியுறாங்க, வலிந்து கட்டும் போதே அங்கேயே தோல்வி முடிஞ்சு போச்சு. அப்ப இது வரைக்கும் கேள்வி கேட்டோம் கேள்வி கேட்டோம்னா தப்சீர் நூல்கள் அவங்க கேள்வி வச்சு நம்ம பதில் சொல்லலாம்டா தான் அதுக்கு சரி. சம்பந்தம் இல்லாம அங்க உள்ளது இங்க உள்ளது அது இருக்குதா இல்லைங்க அடுத்த விஷயம், அது சரியா அடுத்த விஷயம், தலைப்புக்குள்ள இருக்கானு அதான் விவாதம். நாங்க ஒண்ணு போடுவோம், தப்சீர் தான் சொல்லுவோம், ஆனா ஃபிக்ஹ் Tamil வந்து வாசிப்போம். இது என்ன இது? இதெல்லாம் அர்த்தமே இல்லைங்க. நீங்க தப்சீர்ல ஒரு கேள்வி வைங்க, நாங்க சொல்லணும்னா கேளுங்க. ஆனா உங்க விஷயத்துல நான் உங்க தர்ஜமால தான் வச்சுக்கிட்டே இருக்கிறேன். அதுதான் எங்களுடைய.